பயப்படாத, தைரியமா இரு, கர்த்தரை நம்பு அப்படின்னு வரும் வார்த்தை. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை யாரும் பயப்படாதீங்க, கர்த்தரை மாத்திரம் நம்புங்க. அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீங்க உனக்கு ஒப்பானவன் யார்? அதனால நீங்க நினைச்சுங்க, அப்படின்னு ஒரு அப்படியே யார் நமக்கு ஒருத்தருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. வானத்தை பூமி படைச்சதுக்கு நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும். எல்லாருடைய மனசு எப்படி இருக்கும்? முகமும் சிரிங்களேன், சந்தோஷமா இருக்கணும். அல்லேலூயா. கற்பனை செய்ய எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அல்லேலூயா. அப்ப எப்பவும் அவர் சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்காங்க. அவர் சிரிப்புக்கு இப்ப நிறைய பிரச்சனை பண்றானுங்க, ஆடுறாரு பாடுறாரு குதிக்கிறாருன்ட்டு. அவர் சந்தோஷத்துல குதிக்கிறாரு. ஆண்டவர் நான் பிள்ளை இயேசு உள்ள இருந்தாலும் அவனால இருக்க முடியல. அல்லேலூயா. அப்ப ஆட முடியாம பாட முடியாம இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியாது, சிரிப்பு வராது, அது ஏசிக்கிட்டே அலையும். அல்லேலூயா. சிரிப்பு ஒருத்தங்களுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க வந்து சிரிக்கிறவங்களை பார்த்து ஏசிக்கிட்டே தான் அலையும். லூசு, பைத்தியம், அது ஒரு பைத்தியம், இது ஒரு பைத்தியம் அப்படின்ட்டு அலையும். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனை அன்பை ருசிச்சா அவர் உள்ள இருந்தா சும்மா இருக்கவே விட. தாவீது ராஜா அப்படிதான் உடன்படிக்கை பெட்டி ஒரு ஒரே ஆட்டம் ஆடிட்டு வந்தாரு. பொண்டாட்டி பார்த்து பேசினா மனுஷன் இருக்கிற அவுத்து போட்டு ஆடுறாருன்னு அவருக்கு அவனுக்கு குழந்தையே இல்லாம ஆக்கிட்டாரு ஆண்டவர். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்னால யாரும் வாயை திறக்கவே கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமான வார்த்தைகள் ஒரு வார்த்தை சொல்லி பேசிடக்கூடாது. அவங்க பிள்ளைங்களை, அவங்க கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை கை நீட்டி கூட நினைச்சக்கூடாது, பேசக்கூடாது. தாவீது ராஜா தான் சொல்லியிருக்காரு. அவர் வஸ்திரங்கள், சவுல் வஸ்திரங்களை கட் பண்ணிட்டு போறான். சவுல் வந்து தாவீதை கொல்லணும்னு திட்டம் போட்டு அலைகிறான். ஆனா கொல்ல மாட்டேன், கர்த்தருடைய அபிஷேகம் அவர் மேல இருக்குன்னு சொல்லி அந்த வெளியே அங்க நவுந்து போய் உங்களுக்கு பக்கத்துல வந்தேன், உங்களுக்கு உங்களை கொல்லலை, நான் பாருங்க உங்க வஸ்திர துண்டை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அவர் என் பிள்ளை, என் பிரியமான பிள்ளைன்னு அவர் வர்ணிப்பார் சவுல். அப்ப பாருங்க, தேவ பிள்ளைகளை ஐயா நம்ம வந்து இன்னைக்கு வந்து சபையில சண்டை வருதுன்னா என்ன சண்டை போடுறாங்க, அப்படி போடக்கூடாது. எந்த கர்த்தருடைய ஊழியம் செய்யற பிள்ளைகளை வாய் திறந்து நினைச்சக்கூடாது, பேசவே கூடாது. நீங்க ஊழியக்காரங்களையும் குருவானவர்களையும் நம்ம வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச நம்மளோட தகுதியே கிடையாது, தகுதியே கிடையாது. எந்த பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைங்க சுவிசேஷ ஊழியம் செஞ்சாங்க தான், மிஷினரி ஊழியம் செஞ்சாங்க, வீட்டுல உட்காந்து ஜெபம் பண்ற பிள்ளைங்களா இருந்தா அவங்களுக்கு விரோதமான வார்த்தைகள் வாய் அசைக்கவே கூடாது. அந்த பயம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும். நம்ம பாட்டுக்கு வாய்களை திறந்து சட்டப்பட்டா சட்டப்பட்டான்னு பேசிட்டோம்னா குடும்பத்துக்குள்ள இருக்கிறது என்னதும் ஓட்டத்துல ஓட்ட பந்தயத்துல ஓடிதான் ஆசீர்வாதம்லாம். அதான் ஒரு வசனம் இருக்கு, பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு எடக்கூடாத, இது புத்தி பிசகினால் பேசிட்டுன்னு சொல்லி தூதனுக்கு முன்னால சொல்லாத. அதிநிமித்த கர்த்தர் கோபப்பட்டு உன் கையின் கிரியைகளை அழிப்பானே. பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்படியே வசனத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. இந்த வசனத்தை பார்த்தாலும் மக்கள் திருந்த மாட்டேங்காங்க. உன் வாயின் வார்த்தையினால நியாயத்தினால கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு. நீங்க அதையும் வச்சு பிசாசு நீ வாட்டு பேச, நீ கணக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் பெரிய மேட்டர் கிடையாது. நீ வாட்டு மணிக்கணக்கா பேச சொல்லி 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படியே செல்லுல பேசி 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 வாயின் வார்த்தையில பாவத்தை உண்டு பண்ணி, வாயின் வார்த்தையில பாவம் இல்லாம போகாது. அல்லேலூயா. அதனால பேச வேண்டியது மாத்திரம்தான் ஒரு வார்த்தை 2 வார்த்தை பேசி லாக் பண்ணிடணும். செல்லா இருந்தாலும் சரிதான், வாயா இருந்தாலும் சரிதான். அல்லேலூயா. லாக் ஆண்டவர் சொல்றாரு, மௌனமா இருங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. நிறைய அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா மௌனமா இருங்க, மௌனமா இருங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம மௌனமா இருக்கிறோமான்னு சொல்லி நம்ம தான் நம்மளை நினைச்சிடணும், சிந்திக்கணும். அல்லேலூயா. நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க தேவனுடைய பிள்ளைகளை ராஜ முடியா இருக்கணும், அலங்காரமான கிரீடமா இருக்கணும்னா புலம்பாதீங்க, தவிப்பாங்க. உங்க பிள்ளை பேரே வச்சுட்டாரு, பீவா என்றும் எப்சிபா என்றும் உன் தேசம் வாழ்க்கைப்படும் கர்த்தர் மேல பிரியமா இருக்கிறான்னு சொல்லிட்டாரு. ஆண்டவர் மேல பிரியமா இருக்கிறாரு. அதனால நம்ம நினைச்சு கூடாது, நான் பாழான தேசம் நீ சொல்லிடாதீங்க, எனக்கு யாரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, நான் தனிமையாக்கப்பட்டவள், இந்த உலகத்துல இருந்து என்னத்தை சாதிக்க போறேன், எதுக்கு இந்த உலகத்துல இருக்கணும் பூன்னு ரொம்ப பட்டியல் பேசிடாதீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க கர்த்தருடைய கரத்துல அடங்கி இருந்து ஆண்டவர் என்ன சொல்ல கேட்டு தேவனுடைய ராஜ்யத்துல என்னைக்கு நம்மளை கூப்பிடுறாரோ அன்னைக்கு அவரே கூட்டிட்டு போயிடுவாரு. அல்லேலூயா. அது எத்தனை வயசு வந்து எல்லாம் படுக்கையில வயசான பாட்டியானாலும் தாத்தாவானாலும் வயசான குடு குடு கிழவனானாலும் அன்னைக்கு அவர் எடுத்தாலும் போதும். அல்லேலூயா. அது வரைக்கும் நம்ம ஜெபிக்கிறதுக்கு, குடும்பங்களை ஜெபிக்க, தேசத்தை ஜெபிக்க ஜீவன் போட்டிருந்தா அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அத்தனை வயசு வரைக்கும் இருந்து எதுக்குன்னு கேட்க போறீங்களா? 100 வயசு வரைக்கும் இருங்க. 100 வயசு ஆகினாலும் வாலிபர்கள் என்ன படுகிறதுதான் பைபிள்ல போட்டிருக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. நான் 100 அந்த வசனத்தை வாசிக்கணுமா தெரியுமா? 100 வயசு ஆனாலும் நீங்க வாலிபர்கள் என்ன படுகிறன்னு ஒரு வசனம் இருக்கும்.
இது சங்கீதம்
சங்கீதமா வாசிக்கப்போ?
37.
ஹalleluya, glory ஷாதாரா.
நான் இளைஞனாயிருந்தேன், அதாக்கா, இளைஞனாயிருந்தேன், முதிர் வயசு உள்ளவனுமானேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்படுவதை அவன் சந்ததி அப்பமும்
இல்ல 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 இல்ல.
ஒரு வசனம் வருதுல, வாலிபர் 100 வயசு ஆனாலும் அவங்க வாலிபர் எண்ணப்படுவாங்கன்னு சொல்லி வசனம் இருக்கும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமக்கு பலன் கொடுக்கறது அவர் தான். நம்மளுக்கு வாலிப நமக்கு வந்து எல்லா எதையுமே என்ன செய்ய மாட்டாரு, வருது. சில நேரம் வரலாம், அழகான வரும். சரி, நான் உங்களுக்கு அடுத்த வாரம் எடுத்து காமிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாட்களை தேவனுடைய பிள்ளைகளை நீங்க இனிமேல் புலம்பாதீங்க. நீங்க வந்து பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். அதனால எதையும் குறித்து நினைக்க கூடாது, பயப்படாதீங்க, புலம்பாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். இது அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகளை ஏசப்பாவுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. நீ கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவ கர்த்தர் ராஜ முடியுமா இருப்பான்னு சொன்ன தேவனே, அப்படி நீ வைத்து நீர் ஆசீர்வதிக்கிற பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ பேர் கொடுக்கிற தகப்பனே, எப்சிபா என்றும் பீவா என்றும் நீ பேர் கொடுவாய். கர்த்தர் மேல் பிரியமா இருக்கிறேன்னு சொன்ன தேவனே, அப்படி நீ பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டி எழுப்புங்க தகப்பனே. ஒரு பிள்ளைகள் தகப்பனே, இந்த பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துல புலம்பி தவிக்கிறார்கள் அந்தந்த இடத்துல பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்தமான கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய நாம் மாத்திரம் பிள்ளைகள் மூலியமா மகிமைப்படட்டும், எங்கள் மூலியமா மகிமைப்படட்டும், கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், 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 ஆமென்.